பாருக்கும் கமருதீனுக்கு எவ்வளோ தங்கமான மனசு பாருங்க. ஆனால் இவங்க புரிஞ்சிக்கவே இல்லைங்க. இவங்க எவ்வளோ கன்னிங்காக ஒரு மாதிரி வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட பாருங்கள், வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்காங்க ஒரு கூட்டம், கேவலமாக. ஆனால் அவங்களாம் சொல்கிற பாருங்க, கொஞ்சம் கூட ஒரு கேம் சென்ஸே இல்லைங்க. பிக் பாஸ்னால் என்னென்னு தெரியாத தற்கொலைங்க தான் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அநியாயத்தின் உச்சமாக போயிட்டுருக்காங்க. அவங்கெல்லாம் கர்மா is boomerang, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ கூட பாருங்கள், கமருதீன் வந்து ஒரு குழந்தைய வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கான் பார்த்தீங்களா? அந்த குழந்தைக்கு வந்து மெர்னவிக்னு அந்த குழந்தை பேர். அந்த குழந்தைக்கு வந்து SMA type 2 ஒரு ரேர் டிஸார்டர் அது. அது வந்து ஸ்பைனல் கார்டு அந்த மசில் ஸ்ட்ரெச்சுன்னு நினைக்கிறேன் அது பேர். அது வந்து ஒரு ஸ்பைனல் கார்டு டிஸார்டர், ரொம்ப ரேர் தான், ரொம்ப ரேராக தான் வரும். அது ஒரு 24 மாதம் தான் ஆகுது அந்த குழந்தைக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லாட்டி ஒரு ஃபண்டு க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி கலெக்ட் பண்ணுறாங்க போல். அதுக்கு வந்து இவன் போடணும்னு அவசியம் இல்லை, அவசியமே இல்லை பாருங்கள். ஸோ அவன் வீடியோ போட்டு அவன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருப்பான் போல். நீங்களும் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணி பாருங்கள். அவனோட சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதில் QR code எல்லாமே இருக்குது. ஸோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இருந்தாலும் அது போடணும்னு அவசியம் இல்லைங்க. அதை போட்டிருக்கான் பாருங்க. ஸோ அது வந்து ஃபேக் நியூஸோ அது ஃபேக்கோ கிடையாது, உண்மை தான் அது. சில பேர் அதையும் தூக்கிட்டு வர்றாங்க, சிம்பத்தி தேடுறதுக்காக ஃபேக் நியூஸ் க்ரியேட் பண்ணுறாங்க. ஃபேக்காக போட்டு ஒரு சிம்பத்தி இந்த டைமில் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப் சொல்லுது. எந்த சிம்பத்தியும் கிடையாது, எம்பத்தி எதுவுமே கிடையாதுங்க. ஜென்யூனாக. அதனால தாங்க துஷார் சொன்னான் தெரியுமா உங்களுக்கு, அவன் வந்து ஒரு ஜென்யூனான ஆள், அவர் கோவம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒன்று தெரியுமாங்க, அதிகமாக கோவப்படுறவனை கூட நம்பிடலாம். ஆனால் அமைதியாக உட்காந்துக்கிட்டு நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? இந்த அன்பு கேங்குன்னு ஒரு கூட்டம் இருந்துச்சு பார்த்தீங்களா, நடிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு வக்கரம், விக்ரம், ஆனியன் ஸ்டார்லாம் ரெட் கார்டு கொடுக்கும்போது விசில் அடித்தான். அதுக்கப்புறம் பார்த்தா நடிக்கிறான், முழிப்பான். வக்கரம்லாம் என்ன பண்ணான்னா, இங்கே பாரு, இது கேட்டு திறந்துருக்கு, வெளில போ, எப்படி இவங்கெல்லாம் நல்லவங்க வேஷம் போடுறாங்க. ஆனால் துஷார் சொன்னான், அவன் ஒரு ஜென்யூனான ஆள் கமருதீன் அப்படின்னு. உண்மையிலே அவன் ஜென்யூன் தாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இந்த கமருதீனும் பார்வதியும் இவ்வளோ ஜென்யூனாக இருந்திருக்காங்கன்னா அவன் கேமுக்கு உண்மையாக இருந்தாங்க. கேமு தான் அவங்க இவ்வளோ பேசுகிறாங்கல்ல. கமருதீன் வந்து நாமினேட் பண்ணாத ஆட்கள்னு ஒருத்தன் இருப்பாங்க தெரியுமா? யார் யாரை பண்ணல தெரியுமா? கமருதீன் நாமினேட் பண்ணாத ஆட்கள் பார்த்தீங்கன்னா, அமித்தை நாமினேட் பண்ணதே கிடையாது, பிரவீன் ராஜா நாமினேட் பண்ணதே கிடையாது, ரம்யாவை நாமினேட் பண்ணதே கிடையாது, துஷாரை நாமினேட் பண்ணதே கிடையாது. இத்தனைக்கும் துஷாருக்கு அவனுக்கும் சண்டையெல்லாம் நடந்துச்சு, ஆனால் நாமினேட் பண்ணவே கிடையாது. பாரு யார் யாரெல்லாம் நாமினேட் பண்ணவே இல்லை தெரியுமா? அதெல்லாம் கேட்டிங்கன்னா வேறு லெவலுங்க அது. பாரு ஆனால் நாமினேட் பண்ணாத ஆட்கள்னால தான் அது வெளியே வந்துச்சு ரெட் கார்டு வாங்கிட்டு. ஆதிரி இது வரைக்கும் நாமினேட் பண்ணதே கிடையாது. பாரு திவ்யா இருக்கு பாருங்க, பீடி வாயி, பீடி வாயை நாமினேட் பண்ணதே கிடையாது. யார்? பாரு. பாரு நாமினேட் பண்ணதே இல்லைங்க திவ்யாவை. அப்புறம் சாண்ட்ரா நடிப்பு அரக்கிய நாமினேட் பண்ணதே கிடையாது, நாமினேட் பண்ணதே கிடையாது. சுபிக்ஷா அவளை பேசி அவளை வன்மத்தை கக்குனுச்சுல சுபிக்ஷா, சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணதே இல்லை. வாட்டர்மெலன் திவார் வந்து அண்ணன், திவார் வந்து எப்பயோ நாமினேட் பண்ணி ஏதாச்சும் பண்ணி அனுப்பி விட்ருக்கலாம், பண்ணதே கிடையாது. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, இவங்க நாமினேட் பண்ணதே கிடையாது ரெண்டு பேரும். ஒன்று தெரியுமா, ரெண்டு பேருமே நாமினேட் பண்ணாத ஆட்கள் இருக்காங்க. அது யார் தெரியுமா? பிரஜைனை ரெண்டு பேருமே நாமினேட் பண்ணல. அப்புறம் வினோத்துங்க, வியானா பாருங்க எப்படி நாமினேட் பண்ணதே இல்லை. எவ்வளோ கேவலம் பாருங்க அதெல்லாம். ஆனால் வந்து இன்னமும் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எவ்வளோ பரவாயில்ல, வியானா, பிரஜைனு, கானா வினோத்தெல்லாம் எவ்வளோ பரவாயில்ல போல. இவங்க இந்த திவ்யா, இந்த சாண்ட்ரா மேலே என்னத்தை வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க, என்னென்ன வன்மத்தை கக்குனாங்க. ஆனால் உண்மையிலேங்க வியானாவும் திவார் மட்டும்தாங்க வந்து பாருக்காக நின்னது. அதாவது ரெட் கார்டுக்கு பிறகு உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ளே திரும்ப வந்தாங்க பாருங்க ரீஎன்ட்ரியில் பார்த்தீங்கன்னா திவார் மட்டும்தான் பார்வை சொன்னார். அதுக்கப்புறம் வியானா சொன்னிச்சு இந்த பாம் கேமர்னு. மற்ற எவனாச்சும் ஒருத்தன் சொன்னானாங்க, ஒரு ஆள் வந்து பார்வை சொன்னாங்களா சொல்லுங்கள் பார்ப்போம் நீங்கள். எல்லாம் வன்மம், பூரா வன்மம். வெளியில் என்ன நினச்சிட்டாங்கன்னா. ஆனால் ரீஎன்ட்ரி உள்ளவங்களே ஓரளவு பரவாயில்லைங்க. கனி கூட வந்து அதோட போல்ட்னஸை நான் வந்து பாராட்டுறேன், பார்வோட போல்ட்னஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னிச்சு. அதெல்லாம் கூட ஓகே. ஆதிரை வந்து தன்னோட இதே கொடுத்துட்டு போணுச்சு அந்த பாஸ் 24 hours free டாஸ்கில். மற்றபடி இந்த பீடிவாயி, இந்த அரோரா, ஹரோஹரா, பலூனக்காலாம் என்னென்ன வன்மத்தை கக்குனாங்க. கடைசியில் அமித் வெளியே போயிட்டு வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தார். பிக் பாஸ் பேரை சொல்கிறாரு பார்வு கமருதீன்னு, எல்லாரும் எழுந்துச்சு கை தட்டுறாங்க. அமித் அப்படியே உட்காந்துருக்கான். அப்புறமா பொறுமையாக இருந்துச்சு கை தட்டினான். அதில் வன்மத்தை கக்குனது பார்த்தீங்கன்னா திவ்யாவும் அரோராவும் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் பாரு வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆதிரியை வந்து நாமினேட் பண்ணதில்லை, திவ்யாவை நாமினேட் பண்ணதில்லை, சாண்ட்ராவை நாமினேட் பண்ணதில்லை, சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணதில்லை. சுபிக்ஷாலாம் ரெட் கார்டு கொடுக்கும்போது கட்டி பிடிக்கிறாங்க. யார்? அரோராவும் சுபிக்ஷாவும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குல்ல. ஆனால் கமரு உண்மையில தங்கமானவங்க. அந்த அந்த குழந்தைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் ஏதாச்சும் பண்ண முடிஞ்சால் அந்த QR கோட்லேயும் பண்ணுங்கள். இல்லைனா வந்து அந்த ஏதாச்சும் அக்கௌண்ட் அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. இல்லைனா அவங்க அக்கௌண்ட் நம்பருக்கே நீங்கள் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சால் பண்ணுங்கள், பண்ண அவசியம் இல்லை. பணம் இருக்கவங்க முடியுங்கிறவங்க பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.